பெரிய நெல்லிக்காயெல்லாம் இப்பெல்லாம் கொட்டி கிடக்குது எல்லா இடத்துலயும். இப்ப யாரும் வாங்குவார் கிடையாது. நான் ஒரு நிலத்துக்கு, பொதிகை பக்கத்துல ஒரு நிலத்துக்கு போயிருக்கேன். அந்த பக்கத்துல நாங்க போன தோட்டத்துக்கு பக்கத்துல அப்படி நெல்லிக்காய் கிடக்கு. எனக்கு அந்த மரம் நெல்லி குவிஞ்சு கிடக்கிறத பார்க்க அவ்வளவு ஆசையா இருக்கு. அதை போய் பார்த்தேன். நெல்லிக்காய் வேணும் சார், யாரும் பறிக்கிறது காலில் வேணும்னா எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறா. வேதனையா இருக்கு, உண்மையிலே வேதனையா இருக்கு. அந்த நெல்லிக்காய் கொத்து கிடக்கதை பார்க்கும்போது உலகில் உள்ள எல்லா பழங்களை விட மிகச்சிறந்த பழம் என்று அறியப்படுகிற 2000 வருஷமா நம்ம கிட்ட பழக்கத்தில் இருந்த நெல்லிக்காய், சும்மா நான் இப்ப ஒரு அதிகமான உவைக்கு கொடுத்தனால மட்டும் சொல்லல, நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க. நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி மட்டும்தான் ஹைலி தெர்மாஸ்டேபிள். கொதிக்க வச்சாலோ குளிரானாலோ அந்த அந்த விட்டமின் சி உடையாது, அந்த விட்டமின் சி நொறுங்கி போகாது. விட்டமின் சி மட்டும் இல்ல, பல ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கு அதுல. முதுமையை நோக்கி தள்ளக்கூடும் போது உடம்புல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தேவை. உள்ள வந்து ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சர் நிறைய ஆக்சிஜன் கூறுகள் செல்லுகளுக்கு இடையில போய் நிற்கும். அதுதான் முதுமையை கொடுக்கும், அதுதான் நரை கொடுக்கும், அதுதான் தளர்ச்சி கொடுக்கும், அதுதான் தசைகளை சேக் ஆக்கும், அதுதான் எலும்புகளை வந்து சுண்ணாம்பு சத்து குறைக்கும். அந்த முதுமையின் மாற்றங்கள் எல்லாருக்கும் நிகழக்கூடியது. எல்லாருக்கும் 80 வயசுல வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 35 வயசுல எனக்கு வருது, 35 வயசுல எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது, நிக்க முடியல, 30 வயசுல எனக்கு தசையெல்லாம் தளர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னா நோய். அதே 75 வயசுல எனக்கு கொஞ்சம் இருக்குன்னா பரவாயில்ல, அது முதுமை, ஏற்றுக்கொள்ளலாம். 75 வயசுல நம்ம ஓய்வு எடுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல 75ங்கிறது மிகச்சாதாரணம். அன்னைக்கு நம்ம ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அந்த முதுமையின் மாற்றங்களை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் நெல்லிக்காய் நண்பர்களே. இப்ப தினம் ஒரு நெல்லிக்காயை சவைச்சு, நான் அன்னைக்கு எங்க வீட்டுல போன உடனே நான் 5 கிலோ எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்து தினம் எடுத்து காலையில ஒரு ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் பையனை கொடுத்தா கடிக்கவே முடியலப்பா, ரொம்ப வரவே மாட்டேங்குப்பா. டேய் கடிடா, அதை கடிச்சு நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சு பாரு, அப்ப என்ன செய்யும்? இனிக்கும். அதுல என்ன குளுக்கோஸா இருக்கு? அது ஒரு மிகப்பெரிய நொதி மாற்றம். அது அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் நாவில் இருக்கக்கூடிய அமைலேசும் தண்ணீரும் சேரும் போது மட்டும்தான் இனிப்பு கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு நெல்லிக்கனி. அதை தினம் எடுத்தா, அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு 100 கிராம் நெல்லிக்காயில 190ல இருந்து 600 மில்லி கிராம் விட்டமின் சி இருக்கு. ஒரு நாளைக்கு 150 மில்லி கிராம் தான் விட்டமின் சி தேவை நமக்கு. ஒரே ஒரு நெல்லிக்காயில கூட கிடைக்கும். சின்ன நெல்லிக்காய் இருந்தா 1.5 நெல்லிக்காய், இல்லைன்னா ஒரு நெல்லிக்காயில ஒரு நாள் முழுக்க தேவையான விட்டமின் சி கிடைச்சிரும். இப்ப ஏன் நம்ம எடுக்கக்கூடாது? தேடி தேடி போய் வாங்கணுமா வேண்டாமா? கோட்டு படத்துக்கு வரிசை அடிக்காமல போய் எப்படியாவது வாந்துடணும், என்னைக்கா டிக்கெட் கிடைச்சிடாதா, எங்கனையாவது ஏறி குளுத்து வாங்குற மாதிரி நினைக்குமா? அதற்கு கொடுக்கக்கூடிய மெனக்கடல். நெல்லிக்காய் எங்கேயா விற்கிது? தல்லாகுளத்துல விற்கிதா, திருநகர்ல விற்கிது, எங்கனையா போய் வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு நம்ம தேடி வாங்கி வீட்டில் அதை சுவைத்து காலையில் சாப்பிடணும் நெல்லிக்காய். ஏன் நெல்லிக்காய் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, அதுல துவர்ப்பு இருக்கு, புளிப்பு இருக்கு, இனிப்பு இருக்கு. அதை விட அந்த நெல்லிக்காய்க்கு மூத்தவன் யாருன்னா கடுக்காய். கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றக்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம் என்ன ஒரு மருத்துவ பாட்டு உண்டு.
எதுக்கு தாயினும் மேலாம் என்னப்பா ரொம்ப ஓரளவு ஓவரா தான் போறான். தாயை விட மேல ஒண்ணு இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. ஆனா கடுக்காய் அதை விட மேல்னு சொல்றாங்கன்னா கொஞ்சம் குசும்பு சித்தர் அவரு, கொஞ்சம் குசும்பா தான் பாடுறாரு. என்ன சொல்றாருன்னா, தாய் வந்து பிள்ளைக்கு நல்லது நல்லதுன்னு 6 சுவையுள்ள உணவையும், ஏ புள்ள கேக்குதுப்பா இனிப்பை கொடு, ஏ புள்ள கேக்குதுன்னு கொடுத்து 6 சுவையும் கொடுத்து சில நேரத்துல அந்த பிள்ளைக்கு நோய் வந்துடும். ஆனா கடுக்காய் அதுல 6 சுவையும் இருக்கு. கடுக்காய் ஒரு காயில மட்டும்தான் 6 சுவையும் இருக்கு. கடுக்காய் 6 சுவையுள்ள காயையும் கொடுக்கும் போது நோய் போகும். அப்ப நோயை உண்டாக்குற தாயை விட 6 சுவை கொடுத்து நோய் உருவாக்குற தாயை விட 6 சுவை கொடுத்து நோயை போக்கக்கூடிய கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம கொஞ்சம் அதை எடுத்துக்கொள்ளலாமே. எப்படி எடுத்துக்கலாம்? காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், ஒரே ஃபார்முலா தான். காலை இஞ்சி, மாலை நடும்பகல்ல சுக்கு, மாலையில் கடுக்காய். எப்படி இஞ்சி அப்படியே கடிச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட முடியாது. இஞ்சி மேல் தோலை சீவி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி தேனோடு சேர்த்து சாப்பிடணும். இஞ்சிக்கு அனுபானம் தேன். இஞ்சிக்கு மேல வந்து நஞ்சு. இஞ்சிக்கு மேல இருக்கிற புறத்தோலை நீக்கி விட்டு அதுல இருக்கக்கூடிய சிறு சிறு துண்டுகளாக்கி தேனில் ஊற போட்டு ஒரு 50 கிராம் தேன்ல ஒரு 25 கிராம் இஞ்சி துண்டை போட்டு ஊற வைக்கலாம். ஒரு 10 நாளைக்கு வச்சிருந்து அதுக்கு மேல வச்சா புளிச்சிரும். அதுக்கு இல்லாம ஒரு சிறு ஒரு வாரத்துக்கு செய்து அதை எடுத்து அந்த 2 துண்டை காலையில இஞ்சி, மத்தியானம் சாப்பிடும்போது ஒரு 3 சிட்டிகை சுக்க துளி ஒரு நெய் போட்டு சாதத்துல எடுத்துக்கலாம். இரவுல கடுக்காய் ஒரு அரை ஸ்பூன் கடுக்காய் வெந்நீர்ல சாப்பிடலாம். ஆகச்சிறந்த ஒரு காயகல்பம் அது. காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். நண்பர்களே, இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தியாக இதை எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் சித்த மருத்துவம், இதுதான் தமிழ் மருத்துவம். இதில் பெரிய ஆய்வுகள் ஒவ்வொன்றும் தனித்தனியா பல ஆய்வுகள் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து எப்படியெல்லாம் நடக்கும்னா பெரிய ஆய்வுகள் நடக்கலாம், ஆனால் நடக்கும் வருங்காலத்துல. அப்படி நம்ம உணவை வைத்துக்கொள்ளும். கசப்பும் துவர்ப்பும் நம் உணவில் அன்றாட இருக்கணும். இது மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும்.